ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதில் பாருங்கள் நண்டு வாங்கியிருக்கோம். இப்போ நண்டை எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், நண்டு இது ரொம்ப பெரிய நண்டெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு சுமாரான நண்டு தான். பாருங்கள், சின்ன நண்டு தான், ரொம்ப பெரிய நண்டுலாம் இல்லை, சின்ன நண்டு தான். இதை எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
பாருங்க, நண்டு வீணாக போச்சு. இங்கே பாருங்க, பெரிய நண்டு ஒன்று கொடுத்தான். அது பாருங்க, சத சதன்னு இருக்கு. வீணாக போச்சு அது. அவ்வளோவா இதில் பாருங்க, அமுங்குது பாருங்க, இது வீணாக போச்சு. நண்டு சுத்தம் செய்கிறது ரொம்ப ஈஸியான வேலை தான். நம்ம கையாலே சுத்தம் பண்ணிடலாம். இதுக்கு அருவாமனையெல்லாம் தேவையில்லை. இது கொஞ்சம் வீணாக போச்சு நண்டு, பெருசாக இருந்து கொடுக்கும். இது நல்லா கல் மாதிரி தான், கல் மாதிரி இது நல்லா இருக்கும். இது நல்லா இருக்கு. இது செனை கருப்பாக இருக்குது குடல்.